Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் லெஃப்ட் ஓவர் கேக்கை வச்சு நல்ல டேஸ்டியான ஒரு jar cake recipe தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சில நேரங்களில் cake வந்து தீந்து போகவே செய்யாது. வெளியிலேருந்து சில ரிலேஷன் வந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதில் வந்து க்ரீம்லாம் இருக்கும். அந்த க்ரீம் வந்து பொதுவாக வீட்டில் உள்ளவங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு யாருமே பிடிக்காது. அந்த cake வந்து அப்படியே இருக்கும். அதில் இருக்கக்கூடிய க்ரீமை மட்டும் எடுத்துகிட்டு அந்த கேக்கை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு jar cake வந்து பண்ணி அப்படி ஜாரில் வச்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் cake எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு 2 கண்டெய்னரும் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பேஸுக்கு இந்த cake பொடியை நம்ம வந்து போட்டுடலாம். கேக்கை நல்லா உதிர்த்தி வச்சுருக்கேன். அப்படி இருந்தால் தான் அதை எடுத்து சாப்பிடும்போது நல்லா வரும். பேஸுக்கு கேக்கை போட்டதுக்கப்புறமா நான் வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஹாட் வாட்டரில் சீனியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றி விட்டுறலாம். இந்த சிரப் ஊற்றும் போது அந்த cake வந்து இன்னும் நல்லா சாஃப்டாட்டி இருக்கும். இந்த சுகர் சிரப்புக்கு பதில் நீங்கள் வந்து மில்க் வேணும்னா ஆட் பண்ணிக்கிடலாம். இல்லைன்னா கண்டென்ஸ்டு மில்க் வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கிடலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நல்ல ரிச்சாகவே இருக்கும். கேக்கும் சுகர் சிரப்பும் போட்டதுக்கப்புறமா விப்பிங் க்ரீமும் கொஞ்சம் வைக்கணும். அப்போ தான் நல்ல டேஸ்டியாக இருக்கும். whipping cream வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் லெவல் பண்ணி விட்டுக்கிடலாம். இதுக்கு இடையில நீங்கள் வந்து நட்ஸு இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸு என்ன வேணால் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். நான் வந்து அது எதுவுமே ஆட் பண்ணலை. அதுக்கப்புறம் ஹெர்சியஸ் சிரப் இருக்குது, அதை வந்து ஊற்றி விட்டுறலாம். இந்த சிரப் வந்து பிள்ளைங்களுக்கு பொதுவாகவே சாக்லேட் சிரப்புனாலே பிடிக்கும். அதனால் இதையும் கொஞ்சமாக ஊற்றி விட்டுட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மறுபடியும் இதே மெத்தட்லேயே நம்ம வந்து cake, அதுக்கப்புறம் சுகர் சிரப்பு, அதுக்கப்புறம் whipping cream, அதுக்கப்புறம் ஹெர்சியஸ் அப்படின்னு நம்ம வந்து போட்டுடலாம். நான் வந்து ஏற்கனவே லெஃப்ட் ஓவர் கேக் வச்சு கேக் பால்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் சூப்பராக இருக்கும். அதோட வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். கடையில் இருக்கக்கூடிய க்ரீம் பார்த்திங்கன்னா அது வந்து அந்த டால்டாவில் பண்ணியிருப்பாங்க. அதனால அது நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த whipping cream வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்கவும் செய்யாது. உங்களுக்கு பிடித்தமான க்ரீமை வந்து நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இந்த ஜார் கேக்கை நிறைய பேர் வந்து பிஸ்னஸாக கூட பண்ணுறாங்க. Black forest cake, white forest cake, red velvet cake இந்த மாதிரி நிறைய மாடலில் பண்ணி கொடுக்குறாங்க. அது வந்து நல்ல ரிச்சாகவே பண்ணினா தான் நல்ல சேல் ஆகும். இது நம்ம வீட்டுக்கு தான் பண்ணுறோம், அதனால தான் நம்ம சிம்பிளாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலில் நிறைய ஸ்வீட் ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபி, ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
ஃபைனலாக மேலே வந்து கொஞ்சம் கூட அதிகமாட்டு whipping cream வச்சுட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் பார்க்கறதுக்கும் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் ஹெர்சிய சிரப்பை ஊற்றி விட்டுறலாம். jar cake சூப்பராக ரெடி ஆகிட்டு மேலே வந்து ஒரு செர்ரியும் வச்சு விட்டுட்டிங்கன்னா பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். இந்த கண்டெய்னருக்கு லிட்டும் இருக்குது. லிட்டையும் சேர்த்து மூடி வச்சிடலாம். இதை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா கூட இன்னும் நல்ல டேஸ்டியாகவே இருக்கும். சேல் பண்ணுறதாட்டு இருந்தால் இதை நல்லா டெக்கரேட் பண்ணி கொடுக்கணும். மீதமாட்டி இருக்கக்கூடிய கேக்கை வச்சு நல்ல டேஸ்டியான ஒரு jar cake recipe பார்த்தாச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.